Hi, hello, வணக்கம் வீவர்ஸ். இன்றைக்கி நம்ம குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் லெமன் சாதம் செய்கிறோம். அதுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிட்டேன். இப்போ கடுகு போடுறேன். கொஞ்சோண்டு சீரகம் போடுறேன். ஒரு 4 மிளகு போடுறேன். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடுறேன். மல்லாட்டை போடுறேன். கருவேப்பிலை போடுறேன். பச்சை மிளகா போடுறேன். 2 பச்சை மிளகா கட் பண்ணி போடுறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி போடுறேன் பொடியாக. மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஊற்றுறோம். லெமனை வந்து உப்பு போட்டு பிழிஞ்சு வச்சுருக்கிறேன் நான். லெமன் சாதத்துக்கு தேவையானது நம்ம ரெடி பண்ணிட்டோம். சாதம் வடித்து ஆறுது, இதை ஊற்றி கிண்டிக்கலாம். இப்போ லெமன் ரைஸுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சைட் டிஷ் பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை போட்டேன். இந்த சூட்லேயே வந்து இப்போ லெமன் இது கொத்தமல்லி வந்து இதுவாகிடும். கருவேப்பிலை, இப்போ நம்ம லெமன் ரைஸுக்கு வந்து சைட் டிஷ் செய்கிறோம். இது வந்து ஒரு காரமாக, லெமன் ரைஸ் வந்து புளிப்பாக இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் காரமாக கொஞ்சம் தொக்கு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ ஊருக்கு போகிற சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற மீந்த காய்கறிகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து ஒரு கிரேவியாக பண்ணுறேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கத்திரிக்காய், கொஞ்சோண்டு கோஸு, இது அவரைக்கொட்டை, அவரை விதை, இதெல்லாம் போட்டு நான் வந்து ஒரு தொக்கு மாதிரி செய்ய போகிறேன். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி காய்கறிகள் எதுனா ஒன்று ரெண்டு மீந்து இருந்தால் இதெல்லாம் நம்ம வெளியில் போயிட்டோம்னா இதெல்லாம் வீணாக போயிடும் நீங்கள் நினச்சிங்கன்னா இதெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் இதுவாக இருக்கும். இல்லை எதுனா டிஃபனுக்கு தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் என்ன காய்கறி மீறுதோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் வந்து காலிஃப்ளவரும் போட்டுக்கலாம், ஏதோ கேரட்டு பீன்ஸ் எதுனா மீந்து இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டு இதை வந்து ஒரு கிரேவி மாதிரி செஞ்சு இதை வந்து நீங்கள் லெமன் ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் இருந்தால் கூட அதில் கூட பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாங்க. தக்காளி போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி தான் பிடிக்கும். நீங்கள் தக்காளி போட்டு வதக்கும் போது அதெல்லாம் சரியாக போயிடும். தக்காளி மேஷ் ஆகிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். தக்காளி மேஷ் ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு போடுறோம், கத்திரிக்காய் போடுறேன். கோஸ் ஒரு சின்ன துண்டு இருந்தது, கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை வதக்கிட்டு அவரைக்கொட்டையை வந்து தோல் உரிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அவரைக்கொட்டை, துவரம்பருப்பு, காராமணி, பச்சை பட்டாணி, டபுள் பீன்ஸு இதெல்லாம் வந்து சீசன். இந்த மாதிரி சீசன் டைமில் வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டோம்னா நம்ம ஊற வச்சு செய்கிறத விட இது நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தும் இருக்குது, ஈஸியாகவும் முடியும். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போடுறேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டுட்டோம். கோபுரமாக ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். காரம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அப்படியே காரம் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் கடைசியாக தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். காரம் பார்த்துட்டு வெந்த உடனே காரம் இருக்குதான்னு பார்த்துட்டு கூட கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வேகத்துக்கான தண்ணியை ஊற்றுறோம். இப்போ தட்டை போட்டு மூடிடணும். இப்போ நம்ம சாப்பாடு போட்டு கிண்ட போகிறோம். ஆறுன உடனே கிண்டுவோம். இப்போ போட்டுடலாம் இது மேலே.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன், ஏன்னா சாதம் ஒன்று ஒன்று ஒட்டக்கூடாதுன்றதுக்காக. இது ஆறினோடனே நம்ம கிண்டிக்கலாம். காய் வெந்துடுச்சான்னு பார்ப்போம். வெந்துடுச்சு. இது நல்லா கொஞ்சம் கெட்டியாக ஆகட்டும். நல்லா காயெல்லாம் வெந்து ஒன்றா மேஷ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இறக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். சாப்பாடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம கலர போகிறோம். சாதம் வந்து வெற வெறையாக வடிச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குழஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு கிண்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், அது நல்லாவும் இருக்காது குழஞ்சிடுச்சுன்னா. Lemon rice ready with vegetables curry ready. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணிடலாங்களா?